Tamil cinema தனது பல்வேறு காலகட்டங்களில் பலவிதமான காமெடி நடிகர்களை சந்தித்திருக்கிறது. என் எஸ் கிருஷ்ணன் முதல் யோகி பாபு வரை இடைப்பட்ட காலத்தில் எத்தனையோ காமெடி நடிகர்கள். அத்தனை காமெடி நடிகர்களும் கதாநாயகனாக வேண்டும் என்ற ஆசையில் இருந்தார்கள் என்றால் நம்ப முடிகிறதா? ஆனால் அவர்களுக்கெல்லாம் அது கைகூடவில்லை. இப்படி கதாநாயகன் வேட்கை ஒவ்வொரு காமெடி நடிகர்களின் இதயத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அவர்கள் வெற்றி அடைந்தார்களா என்பது கேள்விக்குறிதான். இப்போது நாம் பார்க்கவிருக்கும் நடிகர் சூரி அவர்கள் கதாநாயகனாக வேண்டும் என்று கனவில் கூட எண்ணவில்லை. ஆனால் இன்று அவருக்கு தலை சிறந்த கதாநாயகன் பட்டம். தமிழில் கைதேர்ந்த கதாநாயகர்கள் கூட இப்படி அனுபவமிக்க நடிப்பை வெளிப்படுத்தவில்லை. ஆனால் ஒரு காமெடி நடிகர் எப்படி இவ்வாறு சாதித்தார்? வாருங்கள் பார்க்கலாம். மதுரையை பின்புலமாக கொண்ட சூரி மதுரையில் உள்ள ராஜாகூர் என்கிற கிராமத்தில் திரு முத்துசாமி மற்றும் திருமதி சேங்கை அரசி தம்பதியர்களுக்கு பிறந்த ஆறு மகன்களில் ஒருவர். ஆம், சூரி ஒரு இரட்டையர். ராம் லட்சுமணன் என்பதுதான் இவர்களது இயற்பெயர். சூரி சினிமாவிற்காக வைக்கப்பட்ட பெயர். புரோட்டா என்றாலே பிடிக்காத இவருக்கு புரோட்டா சூரி என்ற பெயர் வந்ததே ஒரு வித்தியாசமான உண்மைதான். வாருங்கள் அதை பற்றி பார்ப்போம். சூரியின் தந்தை மிகவும் நகைச்சுவையாக பேசக்கூடியவர். அதே சமயம் தந்தைக்கு இருந்த குடிப்பழக்கத்தால் இவரின் குடும்பமே வறுமையில் வாடியது. ஏழாம் வகுப்பு வரை மட்டுமே படித்த சூரி எட்டாம் வகுப்பை தொடர முடியாமல் கூலி வேலைகளை செய்து வந்துள்ளார். தனது பதினேழு வயதில் திருப்பூரில் எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு வேலைக்கு சென்றுள்ள சூரி ஏழு வருடங்கள் அங்கு மிகவும் கஷ்டப்பட்டுள்ளார். அங்குள்ள தனது நண்பர்களிடம் நாடகத்தில் நடிக்க வேண்டும், சினிமாவில் ஒரு நட்சத்திரமாக வர வேண்டும் என்ற கனவுகளை கூறியுள்ளார். அதில் கொடுத்த ஒரு நண்பரின் ஊக்கத்தால் சென்னைக்கு கிளம்பியுள்ளார். அவ்வளவு சுலபமாக அவர் அந்த கனியை கிட்டவில்லை. எவ்வளவோ கஷ்டம், போராட்டம். இப்படி கனவுகளோடு பல கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருந்த சூரி அவர்கள் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்பது தெரியாமல் அவரது குடும்பம் மதுரையில் தவித்து வருகிறது. ஒரு நண்பரின் உதவியால் சூரி இருக்கும் இடத்தை கண்டறிந்து தொலைபேசி வாயிலாக அவரிடம் தொடர்பு கொள்கிறார் சூரியின் தாயார். சூரி, எப்படி இருக்கிறாய்? ஏன் எங்களை இத்தனை வருடங்கள் சந்திக்க வரவில்லை என கேட்கிறார். என் கனவுகள் நிறைவேறவில்லை, எப்படியாவது சினிமாவில் பெரிய நட்சத்திரமாக உருவெடுத்து உங்களை சந்திக்கிறேன் என கூறுகிறார் சூரி அவர்கள். சாப்பிட்டியாடா என கேட்கிறார் அவரது தாயார். இல்லை அம்மா, சாப்பிட்டு பல நாள் ஆயிற்று, தண்ணீர் மட்டும்தான் குடித்துள்ளேன் என சூரி கண்ணீர் மல்க கூறியவுடன் அவரது தாயார் அங்கே மயங்கி விழுந்து விட்டாராம். இப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலையில் சூரி அவர்களின் வாழ்க்கையில் ஒரு ஒளி தெரிந்துள்ளது. ஆம், ஒரு நாடக கம்பெனியில் எலக்ட்ரீஷியனாக வேலைக்கு சென்றுள்ளார். அப்பொழுது அங்கு நடிப்பதற்கு ஒரு நபர் வரவில்லை என்பதற்காக போலீஸ் கதாபாத்திரத்தை போட்டு நடித்து காண்பித்துள்ளார். அது பிடித்து போக சில நாடகங்களில் அவர்களுடன் பணியாற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் காலகட்டங்கள் வரை பத்து ஆண்டுகள் பல்வேறு திரைப்படங்களில் சிறு சிறு கதாபாத்திரங்களில் தோன்றியுள்ளார் நடிகர் சூரி. பின் நாட்களில் சுசீந்திரன் அவர்கள் இயக்கத்தில் வெளியான வெண்ணிலா கபடிக்குழு படத்தில் புரோட்டா சூரி என்று தமிழ்நாடு முழுவதும் பரபரப்பாக பேசப்படும் அளவுக்கு நடிகர் சூரியின் வளர்ச்சி இருந்தது. ஆம், புரோட்டாவே பிடிக்காத சூரி புரோட்டா காமெடியில் தத்ரூபமாக நடித்தார். அதற்கு பின் ஏறுமுகம்தான். அந்த காலகட்டங்களில் தன்னோடு நடித்து கொண்டிருந்த பல இளம் கதாநாயகருடன் ஜோடி சேர்ந்து கொண்டார் சூரி அவர்கள். சிவகார்த்திகேயனுடன் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மற்றும் ரஜினி முருகன், விஜய் சேதுபதியுடன் இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, நடிகர் சசிகுமாரின் சுந்தரபாண்டியன், விஷாலுடன் பாண்டிய நாடு என பல படங்களில் பட்டையை கணப்பி தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத காமெடி நடிகர் என்ற அந்தஸ்தை பெற்றார். அதன் பின்னர் தமிழ் சினிமாவில் சந்திரபாபு நாகேஷ், கவுண்டமணி செந்தில், வடிவேலு விவேக், சந்தானம் சூரி என்ற முன்னேற்றத்திற்கு வந்துவிட்டார் நடிகர் சூரி அவர்கள். அவர் நடித்த அத்தனை காமெடி கதாபாத்திரங்களுமே சூப்பர் டூப்பர் ஹிட். மனம் கொத்தி பறவை, கேடிபில்லா கில்லாடி ரங்கா, நடிகர் விஜயுடன் ஜில்லா, அஜித்துடன் வேதாளம், ரஜினிகாந்துடன் அண்ணாத்த என முன்னணி நட்சத்திரங்களின் முக்கிய காமெடி கதாபாத்திரங்களில் தன்னை இணைத்து கொண்டார் சூரி அவர்கள். ஒரு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கும் அளவுக்கு தன் நிலையை உயர்த்தி கொண்டாலும் அதற்கு பின்னாட்களில் சூரியின் வீழ்ச்சியும் ஆரம்பமாயிற்று. காரணம், சந்தானம் கதாநாயகனாக நடிக்கப் போவதாக அறிவித்து விட்டார். அந்த இடத்தை நிரப்பப் போவது நடிகர் சூரி என்று தமிழ் சினிமாவில் பரவலாக பேசப்பட்டது. ஆனால் அதன் பின்னாட்களில் சூரி அவர்களின் காமெடி அவ்வளவாக எடுபடவில்லை. போர் அடிக்கிறது, கிரிஞ்சியாக இருக்கிறது என டூ கே கிட்ஸுகள் ஒருபுறம் கமெண்ட் செக்ஷனில் கொந்தளிக்க, சூரி அவர்களுக்கு காமெடி கதாபாத்திரமும் வாழ்க்கையும் முடிந்து விட்டதாக தமிழ் சினிமாவில் பல வல்லுநர்கள் தெரிவித்தனர். யோகி பாபு இவருக்கு பின்னால் அவர் இடத்தை நிரப்புவதற்கு வேகமாக வந்து கொண்டிருந்த காலகட்டமும் அதுதான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கொரோனா காலகட்டங்களில் சூரி பட்ட கஷ்டங்களை சொல்லி மாளாது. ஒரு நடிகரின் உதவியுடன் ஒரு இடத்தை வாங்கி அதை வாங்கி விற்க முடியாமல் தவித்து கொண்டிருந்த சூரி போலீஸ் கேஸ், சிபிஐ என தன் வாழ்நாட்களில் பல கொடுமையான காலகட்டங்களை அனுபவித்திருக்கிறார். பட வாய்ப்புகள் குறைந்தால் என்ன, நாங்கள் இருக்கிறோம் என உடன் பிறந்தவர்கள் தந்த ஊக்கத்தினால் மதுரையில் அவர்களுக்காக அம்மன் ரெஸ்டாரண்ட் என்ற ஹோட்டலை ஆரம்பித்து குடித்திருக்கிறார் சூரி அவர்கள். அவரது சகோதரர்களின் கடுமையான உழைப்பால் இன்று ஐந்திற்கும் மேற்பட்ட அம்மன் ரெஸ்டாரண்ட் மதுரையில் வெற்றிகரமாக இயங்கி வருகிறது. சிக்ஸ் பேக்ஸ் வைத்துக்கொண்டு கதாநாயகர்களுக்கு இணையான காமெடி கதாபாத்திரத்தில் கலக்கி கொண்டிருந்த சூரி அவர்கள் இன்று பட வாய்ப்புகள் இல்லாமல் வீட்டிலேயே முடங்கி விட்டதாக பத்திரிகைகளில் எழுத ஆரம்பித்து விட்டார்கள். இவரின் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் விவாத பொருளானது. அந்த காலகட்டத்தில் ஜெயமோகன் எழுதிய துணைவன் என்ற நாவலின் கதையை அடிப்படையாக வெற்றிமாறன் அவர்கள் விடுதலை என்ற படத்தை இயக்க தயாராகி கொண்டிருந்தார். அதற்கு சூரிதான் கதாநாயகன். அப்போது வெற்றிமாறன் தரப்பிலேயே எதிர்ப்பு உருவானது. சூரி கதாநாயகனா? மார்க்கெட் ஃபீல்டிலே இல்லாதவனை கதாநாயகனாக எடுத்தால் படம் எப்படி லாபம் பார்க்கும் என கொக்கரித்தார்கள். வெற்றிமாறனோ பிடிவாதமாக சொல்லிவிட்டார், சூரிதான் இந்த படத்திற்கு கதாநாயகன், இசைஞானி இளையராஜா தான் இந்த படத்திற்கு இசையமைப்பாளர் என்று. படம் வெளியானது. சூரியை தவிர இந்த கதாபாத்திரத்தில் யார் நடித்திருந்தாலும் ஓடியிருக்காது. அவ்வளவு தத்ரூபமான நடிப்பு, அழுத்தமான கதாபாத்திரத்தை அழுகை வரும் அளவிற்கு சிறப்பாக நடித்து முடித்து விட்டார் சூரி என யார் யார் சூரி அவர்களை இகழ்ந்து பேசினார்களோ அவர்களெல்லாம் அவரை புகழ்ந்து பேசினார்கள். அதன்பின் சூரி அவர்கள் சர்வதேச லெவலில் ஹீரோவாக அங்கீகரிக்கப்பட்டார். ஆம், அவர் நடித்த கருடன் திரைப்படம், கொட்டுக்காளி திரைப்படம் சர்வதேச திரைப்பட விழாக்களில் திரையிட்டு காட்டப்பட்டது. பல வெளிநாட்டினர் சூரியை பாராட்டினார்கள். கருடன் படம் வெளியான பொழுது சசிகுமார் சொன்னார், என்னை விட சூரிக்கு இந்த படத்தில் சம்பளம் அதிகம்தான், இருந்தாலும் நான் சூரியோடு நடிக்க விரும்புகிறேன், அவரின் நடிப்பை நேரில் பார்க்க ஆவலாக காத்திருக்கிறேன் ஒரு கதாநாயகனாக. கருடன் திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இவருக்கு முன்னால் சந்தானம் கதாநாயகனாக இருந்தாலும் அவரை விட பல மடங்கு பெயரை கதாநாயகன் என்ற அந்தஸ்தில் பெற்றுவிட்டார் சூரி அவர்கள். இன்னும் சிவகார்த்திகேயன் அவர்கள் தயாரிப்பில் கொட்டுக்காளி திரைப்படம் திரைக்கு வர தயாராகி இருக்கிறது. இப்பொழுது கதாநாயகன் என்ற அந்தஸ்தில் வந்த பிறகு காமெடி கதாபாத்திரங்களில் நடிப்பதற்கு சூரியை யாரும் அணுகவில்லை என சூரியே பல பேட்டிகளில் தெரிவித்திருக்கிறார். இவ்வளவு கஷ்டங்கள், இவ்வளவு போராட்டங்கள், இவை அனைத்தும் இன்று சூரியை மிக முக்கிய கதாநாயகன் அந்தஸ்திற்கு கொண்டு வந்திருக்கிறது என்றால் அவரின் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் தான் காரணம். இன்றும் சூரிய அவர்கள் தனது பிள்ளைகளிடம், நீங்கள் ஏறி இறங்கும் ஷாப்பிங் செய்யும் அனைத்து கடைகளிலும் அப்பா வேலை பார்த்துள்ளேன், அந்த கடைக்கு வாசலில் தான் நான் உணவு உண்டுள்ளேன், இதையெல்லாம் மறவாமல் நன்றாக படித்து நீங்கள் முன்னேற வேண்டும் என கூறியிருக்கிறார். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.